வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காந்திமதி வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட அக்குபஞ்சர் படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நான் காந்திமதி சரவணம்பட்டியிலேருந்து வரேங்க. இப்போ ரெண்டு கிளாஸாக தான் வந்துட்டுருக்குறேன். முதல்ல இது வரும்போது ஆஃப்லைனில் போனால் தான் நல்லா படிக்க முடியும், ஆன்லைனில் படிக்க முடியாதுன்னு நினச்சிட்டுலாம் வந்தேங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அக்குபஞ்சர் ஆஃப்லைன்லேயும் படிக்கலாம், ஆன்லைன்லேயும் படிக்கலாம். நான் நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து ஆன்லைனில் தான் படிக்கலான்ட்டு இருக்கிறேன். மேம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ்லேயே எனக்கு நீடில் நீடிலிங்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. நிதானமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் பொறுமையாக சொல்லி கொடுக்குறாங்க. பாயிண்ட்ஸ் நான் முதல்ல எப்படி மெமரி பண்ணுறது அப்படின்லாம் ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் மேம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது படிக்க படிக்க வந்துடும், அப்புறம் நான் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நம்ம இங்கே வந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வரலான்ட்டு இருக்கிறேங்க.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
காந்திமதி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பாயிண்ட் கேட்டாலும் நம்ம கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்போம். அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் வைப்போம். அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாப்புல ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அப்போவே வந்து ரிவிஷன் பண்ணி விட்டுறதுனால நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ராக்டிக்கலாக உங்களை ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே நீடிலெல்லாம் போட்டு பழக்கி விட்டுருவோம். டச் கொடுக்கறது எப்படி, அக்குப்ரெஷர் பண்ணுறது எப்படி, அப்புறம் வந்து அக்குபஞ்சர் நீடில் போடுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று தான். நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்கு புள்ளிகளோட பிறந்திருக்கிறோம். அந்த புள்ளிகளை தூண்டி விடுற முறை தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்படின்னு காமிச்சாங்க நல்லா போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. டச் ஹீல் தொடு சிகிச்சை பண்ணுறது அது. அதே புள்ளியில் வந்து நம்ம நீடில் போடுறது வந்து அக்குபஞ்சர். அப்புறம் ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதை வச்சு டச் கொடுக்கறது அக்குப்ரெஷர். அந்த மாதிரி நிறைய அக்குப்ரெஷர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். செப்பலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லோ கலரில் மேட் எல்லாம் இருக்கும். அதெல்லாமே நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து ப்ரெஷர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வழிகளில் இந்த அக்குப்புள்ளிகளை வந்து தூண்டி விடலாம். இது வந்து இயற்கையாகவே நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அந்த புள்ளிகள் வந்து காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம்ம உள்ள இருக்கிற ஹார்ட்டு, கிட்னி, லிவர் இது எல்லாத்துக்குமே எனர்ஜி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் சரியா இல்லை, இயற்கைக்கு மாறான பழக்க வழக்கங்கள் இருக்கிறது அப்படின்னா இதில் ஒரு சில புள்ளிகள் மரத்து போயிடும். இப்போ ஹார்ட்டில் சம்மந்தப்பட்ட புள்ளி ஏதாவது ஒன்று மரத்து போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படபடப்பை காட்டுறது, நெஞ்சுக்குள்ளே வலிக்கிறது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்போ அந்த எந்த புள்ளின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அடைப்பை எடுத்து விடுற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, தொடுறது அல்லது அந்த இடத்துல நீடில் வைக்கிறது, அதெல்லாம் பண்ணி விட்டோம்னா அந்த புள்ளி மேலே உடனே வந்து அருமையாக சரியாகும். இந்த மாதிரி நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளுக்குமே அக்குபஞ்சர் புள்ளிகள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் தூண்டி விட்டு அருமையாக சரிப்படுத்திக்கலாம். இது ஒரு இயற்கை மருத்துவத்தோட சப்ஜெக்ட், நேச்சுரோபதியில் வரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்துடாது, பயப்படவே தேவையில்லை. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் ஏதாவது ஆயிருமானா எந்த பிரச்சனையும் வராது. அவ்வளோ ஒரு அருமையாக கேட்கும்.
sugar, B P, thyroid இதெல்லாம் குறைக்கிறதுக்கும் கூட அது நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம உடம்புல இருக்குது. அப்போ அந்த புள்ளிகளை தூண்டி விட்டிங்கனாலும் அருமையாக சரியாகும். எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வயது வரம்பு கிடையாது. நைன்த்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து எழுபது எண்பது வயசு இருக்கிற வரைக்கும் எல்லாருமே படிக்கிறாங்க. படிச்சுட்டு நம்ம ஹெல்த்தை வந்து நம்மளே ஈஸியாக பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம உடம்புல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, கடல் மாதிரியான விஷயங்கள் இயற்கை மருத்துவத்தில் இருக்குது. இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக நமக்கு வந்து ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அல்லது கிட்னி ஃபெயிலியர் ஆயிருமா இப்படியெல்லாம் பயந்துக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் எந்த ஒருமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் வந்து நீங்கள் ரெகுலராக அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டச் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது நோய் வர்றதுக்கு முன்னாடியும் பாதுகாத்துக்கிற ஒரு அருமையான சிகிச்சையாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு தூக்கமெல்லாம் வரலைன்னா ஒரு பாயிண்ட் சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்டை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு, மனசு, ஆன்மா எல்லாமே அமைதியாகும். நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் பாயிண்ட் எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உச்சியில் இருக்கிற ஒரு பாயிண்ட்டு தான் அது. எப்படின்னா இரண்டு காதுலேருந்து மேலே நேராக வரும், உச்சியில் மூக்குலேருந்து நேராக வர்ற பாயிண்ட்டு தான் அந்த பாயிண்ட்டு. அதை நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா தூக்கம் வரும்.
சரி, ரொம்ப அழகாக வந்து சொன்னாங்க காந்திமதி. நம்ம இன்னைக்கு படித்த உடனே அவங்களுக்கு நல்ல ஞாபகம் வந்துருச்சு, அழகாக சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம உச்சந்தலையில் இருக்கும் இந்த பாயிண்ட்டு, நம்ம காதிலிருந்து இப்படியே நேர்கோடு கொண்டு வாங்க, மூக்குலேருந்து நேர்கோடு கொண்டு போனீங்கன்னா எல்லாம் போய் உச்சியில் சேர்ற இடம். இந்த இடத்துல உங்கள் உள்ளங்கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு இந்த இந்த இடத்துல வச்சு மெதுவாக ஒரு மூணு நிமிஷம் கிளாக் வைஸ் மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண நமக்கு நல்ல தூக்கம் வரும், ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். இந்த உச்சியில் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தூக்கம் நல்லா வரும். அது போக வலிப்பு, ஃபிட்ஸ் இருக்கிறவங்களுக்கும் கூட சரியாக ஆரம்பிக்கும். மூளை வந்து சுறுசுறுப்பாகும். காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் ஆகிற இடம் வந்து நம்ம உச்சந்தலை தான். அப்போ பிரபஞ்ச சக்தியும் உச்சியில் வந்து நல்லா ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும். ஞாபக சக்தி எல்லாம் அதிகமாகும். ஒரு மாதிரி நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. எந்த கோபம், பதட்டம், டென்ஷன் எது இருந்தாலும் தனியாக ஆரம்பிக்கும். எப்பவுமே சிரிச்சுட்டே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த உச்சி பாயிண்ட்டை வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. இதில் வந்து acupuncture, yoga, Don therapy, cupping therapy, foot massage அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, ஃப்ளவர் ரெமெடி, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டயட் அண்ட் நியூட்ரிஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்குறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். இந்த கிளாஸ் படிக்கிறதுனா ஆன்லைன்லேயும் படிக்கலாம், நேரில் வர்றதுனாலும் வரலாம். இதுக்கு வந்து நேரில் வர்றதுனா கோயம்புத்தூர் கணபதியில் வந்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் கலந்துக்கலாம். எல்லாமே ப்ரொஜெக்டர் போட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும்போது ஏதாவது இவங்க மேடம் முதல்லயே சொன்னாங்க ஆரம்பத்தில் பேசும்போது, ஆன்லைன் அப்படிங்கும்போது ஏதாவது புரியாமல் போயிருமா அப்படின்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஆன்லைன்லேனாலும் உங்களுக்கு ப்ரொஜெக்ட் போட்டு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அப்போ ரொம்பவே ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் வர்றதுனாலும் ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கலாம், அல்லது நேரடியாக வர்றதுனாலும் வந்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos இன்னும் அடுத்தடுத்து நிறைய வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய இந்த ஹெல்த் வீடியோஸ் அப்லோடு பண்ணிகிட்டே இருப்போம். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பார்த்து நீங்கள் பாயிண்ட்டை டச் பண்ணி அருமையாக சரிப்படுத்திக்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.
வணக்கம்.